மார்க்கத்துக்கு முரண விஷயங்கள்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா உதாரணமா ஆடல் பாடல் பகிரங்கமாக ஆண்கள் இந்த என்ன ஆடல் பாடல் நடக்குது இசையோட ஆடல் பாடல் நடக்குது பெண்களுக்கு மத்தியலாக இருந்தாலும் சரி இசை போடப்பட்டு என்ன செய்யுது நடக்குதுன்னா அந்த இசை வந்து திட்ட தெளிவான ஹரம் நாங்கள் அதுக்கு என்ன செய்யலாது அங்கீகரிக்கலாது அப்போ அது கூடாது சிலர் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பஃபர் செட்லாம் அடித்து வச்சிடுறாங்க இந்த தீன்தாரிகள் டீம் வரக்குள்ள மட்டும் அதை அவங்கள எடுத்து வச்சிருக்காங்க வேற ஒதுக்கீடு அப்படின்னு ஃபுல்லாக அவர் சாப்பிட்டு போகும் வரைக்கும் வெயிட்டி இபிலிஸ் ஜுனூத் இபிலிஸ் அத்தனை போனதோடு அவர் கொஞ்சம் தூரம் தான் சரிதானே அந்த பொண்ணு இபிலிஸ் அங்கே நல்ல டீம் போனோடனே இபிலிஸ் அடுத்த வேலையை ஆரம்பிச்சுறாங்க இது யாருக்காக விசிலாத்த செய்கிறாங்கன்னு தெரியலை இது அப்போ இசை போடப்பட்டிருந்தால் ஆண் பெண் கலப்பிரிக்கிது ஆண் பெண் கலப்பட்ட என்ன நடுவால் தரை போட்டு பிரிச்சுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை பெண்களுக்கு வேற ஆண்களுக்கு வேறேன்னு ஒரு பகுதி ஒதுக்கி இருக்கணும் பெண்களுக்கு வேற ஆண்களுக்கு வேற என்ன ஒரு பகுதி எதிர்க்கணும் அங்கே பெண்கள் முழுசா அபாயாவோட இருந்தால் அந்த இடத்துல அவங்க பார்க்குற மாதிரி இருந்தால் பிழை இல்லை யாரும் இப்போ அதை மனப்பெண் உட்பட எல்லாரும் அபாயாவோடு இருப்பாங்க தான் பார்க்குற மாதிரி ஒரு தூரத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை அந்த லெவல்ல இல்லாமல் இருப்பாங்களாக இருந்தால் பெரும்பாலும் கல்யாணத்தில் அப்படி தான் இருக்கும் அலங்காரங்களோடு தான் இருப்பாங்களா இருந்தால் நிச்சயமாக அவங்கள பார்க்காத இடத்துல தான் அவங்க என்ன செய்யணும் வைக்கப்பட்டிருந்தா இவங்க பார்க்க முடியாத இடத்துல திரை போடப்பட்டோ அல்லது தனியான இடங்கள் ஒதுக்கப்பட்டோ வைக்கப்பட்டிருக்கணும் இது ரெண்டாவது விஷயம் அடுத்தது வந்து கணவன் என்ன அதாவது மாப்பிள்ளையை கொண்டு வந்து ஸ்டேஜ்ல வைக்கிறது அவ்வளோ பெண்கள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க இவர் வந்து ஸ்டேஜ்ல உட்கார்ந்துட்டு மார்க்க சைடை விடுங்க மான மரியாதை வெக்கம் ரோஷம் இருந்தால் உட்கார மாட்டார் மார்க்க சைடை விடுங்க ரைட்டா இவ்வளவு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் உட்கார இடத்துல உட்காரமாட்ட குடும்பம் நம்ம பழகின குடும்பம் அது இருக்கிற சந்தர்ப்பத்தில் அது மார்க்கத்துல பிள்ளைன்னு உணர்த்தினா அது வேற அம்சம் அது மார்க்கற பின்ன நம்ம ஒதுங்கிறோம் இது வந்து ஆயிரம் பேர் சம்பந்தம் இல்லாத ஐநூறு ஆயிரம் பேர் என்ன பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து கண்டிக்கிறாங்க அதுல பேர் உட்காந்துட்டு அமைதியாக உட்கார்ந்து இந்த பெண்ணும் என்ன செய்ய ரோசம் இல்லாம இவர் வந்து என்ன எல்லாரையும் பார்த்து கண்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க அதுக்குள்ளாவுக்கு துவா ஃபி ஹைர் அல்லாவுத்தால அவங்களை நல்லதில் ஒன்றுபடுத்துவானாக கேட்குற இடமே இங்கே சர் இழைக்கிறார் ரெண்டு பேரும் ஒன்றுபடுத்திக்கிற இடமே சர்இல்ல ஃபி பைனகுமா கயிரில வந்து அவங்களோட சட்ட இப்போ இங்கே தான் அல்லாவுத்தாலும் எப்படி அப்போ துவா பிரிச்சு நீங்கள் வாங்க வெளியேன்னு சொல்லி அப்போ அது சரி அவர் அங்கே இதை அங்கீகரிக்கிறார் வாங்க வாங்கன்னு அழைச்சி எடுக்கிறாங்க பெண்களும் அதை விரும்புறாங்க இதுல விட்டுடிக்கிற கணவன்மாரும் உட்கார்ந்தது ஒப்பீனா எங்களுக்கு எங்கே ரோசம் போச்சு அவரை உட்காந்து நம்ம மனைவிமார்களையும் தங்களோட மகள்மார்களையும் தங்கச்சிமாரையும் பார்க்க வச்சுக்கிற எங்களுக்கு ஒரு ஒன்று இல்லையா இதுக்கு என்ன சொல்றேன் வீதியில போகல பாத்து பெறதில்லை வீதி வீதியில் போடுற பாத்து பெறது நான் ஏற்பாடு செஞ்சதும் இல்லை நீ அங்கீகரிச்சதும் இல்லை இது நீ அங்கீகரிச்சு ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறது நீ அங்கீகரிச்சு நீ ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிற வீதியில போகலை கண்டுபெறது இயற்கையான தவிர்க்க முடியாது அது நான் ஏற்பாடு செஞ்சதும் இல்லை அவளை ஏற்பாடு செஞ்சதும் இல்லை இது முழு ஏற்பாடோட நீ உட்கார வச்சு அவருக்கு கோல் பண்ணி கேட்கிறாங்க சொன்னா எப்படி மாப்பிள்ளை எப்படி இல்ல கேட்கிறாரு மாப்பிளக்காரர் கேட்குறாரு கணவன்காரர் கேட்குறாரு கேன்னு சொல்லி கேட்குறாங்க அப்போ இதெல்லாம் வந்து ஒரு படு மோசமான ஒரு சுச்சுவேஷன் அந்த இடத்துலையும் நம்ம பார்க்கறோம் அவரை உட்கார வச்சுக்கிட்டு பிள்ளைங்கிட்டா இவங்கெல்லாம் பார்த்துக்கண்டு கதைகள் வேறு அவரை பத்தியான ஆயிரம் கதைகள் அவரை பத்தியான ஆயிரம் பேச்சுக்கள் இப்படி ஆயிரம் கதைகள் அந்த இடத்துல நடக்கிறது தான் போகும் இதெல்லாமே என்ன அதாவது மிக முக்கியமாக மார்க்கத்துக்கு முரணான அம்சங்கள் எடுத்து புரிஞ்சுக்கணும் இதோட இந்த தனியான கெமராமே என்னோட என்ன செஞ்சிருப்பாங்க அந்த பெண்களுக்காக ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க அவர் முஸ்லீமாக பார்த்து ஏற்பாடு செய்யறாங்களா முஸ்லீம் ஏற்பாடு செஞ்சு வந்து யார் யாருக்கு முஸ்லீம் பார்த்த ஒரு ஏற்பாடு அவரை அதாவது வீடியோ வீடியோ எடுக்க எடுத்து இவர் இந்த செக்ஷனை கொஞ்சம் அப்படின்றது இந்த காட்சியை கொஞ்சம் ஃபேமிலி போகுது அதை அதை மாப்பிள்ளையோட குடும்பத்தை அப்படி இது வேற வீட்டுக்கு எல்லாரும் கையிலையும் மொபைல் இருக்குது அவங்கள தனிப்பட்ட ரீதியாக அந்த பெண் இருக்கக்கூடிய கோலத்தை அந்த கணவனோடு சேர்த்து ஃபோட்டோ அடித்து எல்லா இடத்துக்கும் என்ன செஞ்சிடறது பரத்திடுறாரு இதெல்லாம் இன்றைக்கே என்னது முன்கரான அறுவறுக்கத்தக்க தவறான நடைமுறைகள் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் நாளைக்கு ஒரு நாள் பாதிப்பாக என்ன செய்யலாம் எங்களுக்கு உலகத்துக்கே பாதிப்பாக வந்து என்ன செய்யலாம் முடியலாம் மார்க்கத்தில் பிழை ஒருபுறம் இது ஒரு அறுவருப்பான செயல் இன்னொன்று மூணாவது எங்களுக்கேன்னு இது எதிராக வந்து முடியக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது இப்போது இந்த மாதிரியான நடைமுறைகள் நிறையவே நடக்குது இதை நம்ம கூடாது